இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் ஸ்மார்ட் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த சூப்பர் சோனிக் மிசைலுடைய சோதனையை வெற்றிகரமாக செய்திருக்காங்க. அதை பத்தி தான் டீடைலா இந்த பதிவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியாவுக்காக ஒரான் ஏர்கிராஃப்ட் என்று சொல்லப்படக்கூடிய இஸ்ரேலுடைய நிறுவனம் ட்ரோன் டெக்னாலஜிகளை இந்தியாவுக்கு கற்றுக் கொடுக்க விரும்புறாங்க. அதை பத்தி தான் டீடைலா இந்த பதிவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியா இந்த வருடத்தின் எக்ஸ்போர்ட்டுடைய வளர்ச்சி டிஃபென்ஸ் செக்டாரில் போன வருடத்தை விட 30% அதிகரிச்சிருக்கு. அது எப்படி, அதை பத்தி தான் டீடைலா நீங்க பதிவில் பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டா டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் ஸ்மார்ட் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த சூப்பர் சோனிக் ஏவுகணையின் சோதனையை ஒரிசா கடற்கரையில் வெற்றிகரமாக ஏபிஜே அப்துல் கலாம் தீவில் நடத்தியிருக்காங்க. ஸ்மார்ட் என்று சொல்லப்படக்கூடிய super sonic missile assisted release torpedo அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஏவுகணை சூப்பர் சோனிக் வேகத்தில் பயணிக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதனுடைய எடை குறைவாக இருக்கின்ற காரணத்தினால் எளிதாக எதிரிகளை அழிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதனுடைய ஆபரேஷனல் ரேஞ்ச் வந்து 650 கிலோமீட்டர் வரை துல்லியமாக சென்று எதிரிகளை அழிக்க முடியும். அது மட்டும் இல்லாம 50 கிலோ எடையுள்ள வெடிபொருட்களை சுமார் 20 கிலோமீட்டர் வரை சுமந்து சென்று எதிரிகளை அழிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதனுடைய இன்ஜின் 2 ஸ்டேஜ் சாலிட் ஃபியூல் இன்ஜினாக இருப்பதால் இது ஸ்மார்ட் மிசைலுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக வந்து பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம டார்பிடோ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எலக்ட்ரிக்கால் இயங்கக்கூடியது. ஆக்சுவலா இந்த ஸ்மார்ட் மிசைல் வந்து முக்கியமாக நீர்மூழ்கி கப்பலை எதிர்த்து போராடக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்த ஸ்மார்ட் மிசைல் வந்து கப்பலில் இருந்தோ அல்லது நீர்மூழ்கி கப்பலில் இருந்தோ எளிதாக இயக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இதுல ரெண்டு ப்ரொபல்சன் சிஸ்டம் இருக்கு. ஒன்னு வந்து எலக்ட்ரோ மெக்கானிக்கல் ஆக்சுவேட்டர் சிஸ்டம், இன்னொன்னு நேவிகேஷன் சிஸ்டம். இந்த ரெண்டு சிஸ்டம் தான் இந்த ஸ்மார்ட் மிசைலுக்கு ஒரு முக்கியமான பாசிட்டிவாக வந்து பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இதை யார் உருவாக்குனாங்க அப்படின்னா இந்தியாவினுடைய டிஆர்டிஓ டிபார்ட்மெண்ட்ல இருக்க டிஆர்டிஎல், அதாவது டிஃபென்ஸ் ரிசர்ச் டெவலப்மெண்ட் லேபரேட்டரி அவர்களும் ஆர்எல்ஐ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ரிசர்ச் சென்டர் இம்ராட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிறுவனம் இரண்டும் சேர்ந்துதான் இதை உருவாக்கியிருக்காங்க. இந்த ஸ்மார்ட் மிசைல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த சோதனை வந்து இது முதற்கட்ட சோதனையான்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. ஆக்சுவலா இது மூன்றாம் கட்ட சோதனையா பார்க்கப்படுகிறது. முதன் முதல்ல 2020ல ஒரு சோதனை நடத்தினாங்க. அதன் பிறகு 2021க்கு அப்புறம் இப்பொழுது 2024 நடத்தியிருக்காங்க. ஆக்சுவலா இன்னும் பல கட்ட சோதனைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இதை வந்து கப்பற்படைக்காக தான் உருவாக்கியிருக்காங்க. இன்னும் வந்து கடற்படையில் தொடர்ந்து சீனாவின் அத்துமீறல் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இதற்காக இந்த ஸ்மார்ட் மிசைல் போன்ற பல மிசைல்கள் நமக்கு தேவை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதோ ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவுக்காக இஸ்ரேலுடைய ஓரன் ஏர்கிராஃப்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ட்ரோனுடைய டெக்னாலஜிகளை இந்தியாவுக்கு கற்றுக் கொடுக்க இஸ்ரேல் விரும்புகிறாங்க. ஆக்சுவலா இந்த ஓரன் ஏர்கிராஃப்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த போர் விமானத்தை யார் உருவாக்கியிருக்காங்க அப்படின்னா, இதை இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி மற்றும் இஸ்ரேலுடைய ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரி இவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்துதான் இதை உருவாக்கியிருக்காங்க. ஆக்சுவலா இந்த ஓரன் ஏர்கிராஃப்டை மார்ஸ் 2 என்று அழைக்கலாம். ஆக்சுவலா மார்ஸ் 2 அப்படின்னா multi mission airborne reconnaissance and surveillance system. அதாவது இதன் மூலமாக அனைத்து வகையான வானிலைகளிலும் திறன்பட செயல்படக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதுல ரொம்ப ரொம்ப அட்வான்ஸ் டெக்னாலஜி உள்ள சென்சார் வந்து இதுல போதிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதன் மூலமாக எந்த ஒரு ட்ரோன் வந்தாலும் முன்னாடியே ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமா கண்டுபிடிச்சு அழிக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இஸ்ரேல் இந்த டெக்னாலஜி மூலமா ஈரான் போன்ற நாடுகளுடைய ட்ரோனை தொடர்ந்து அழிச்சிட்டு வர்றாங்க. ஆக்சுவலா இஸ்ரேல் பிளான் பண்ணது இந்தியா போன்ற வளர்ந்த நாடுகளுக்கு இந்த மாதிரி டெக்னாலஜி வந்து அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து முயற்சி செய்து வர்றாங்க. ஆக்சுவலா இந்தியாவுக்கு இந்த மாதிரி டெக்னாலஜி வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக தேவை. அதற்கு காரணம் சீனா மற்றும் பாகிஸ்தான் போன்ற நாடுகள் தொடர்ந்து இந்தியாவை அச்சுறுத்தி வர்றாங்க. அதுவும் முக்கியமா ட்ரோன்கள் மூலமாக பாகிஸ்தானிலிருந்து அதிக அளவு ட்ரோன்கள் உள்ளே வந்துட்டே இருக்கு. அதை சமாளிப்பதே ஒரு சிரமமான காரியமா இருக்கு. அதனால அந்த மாதிரி டெக்னாலஜி தெரிஞ்சுக்கிட்டோமா எளிதா வந்து அழிப்பதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதுவும் முக்கியமா இதுல ஆட்டோமேட்டிக் டேட்டா ப்ராசஸிங் இருக்கு. அதன் மூலமா எப்பப்பெல்லாம் வந்து ட்ரோன்கள் வர்ற மாதிரி நமக்கு தெரியுதோ உடனடியா நம்ம மனிதன உதவி இல்லாம ஆட்டோமேட்டிக்கா நம்மளே வந்து டிசைட் பண்ணிட்டு எதிரியோட ட்ரோன் வருது, இதை வந்து நம்ம அட்டாக் பண்ணி அழிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஆட்டோமேட்டிக்கா டிசைட் ஆகுது. இந்த மாதிரி ஒரு சூப்பரான டெக்னாலஜி வந்து ஓரான் ஏர்கிராஃப்ட்ல இருப்பது குறிப்பிடத்தக்கது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய டிஃபென்ஸ் செக்டார்ல எக்ஸ்போர்ட்டுடைய வளர்ச்சி மட்டும் 21,000 கோடி இந்த வருஷம் பண்ணியிருக்காங்க. இது போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது 30% அதிகரிச்சிருக்கு. ஏன்னா போன வருஷம் 15,000 கோடி மட்டும்தான் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலா 2013க்கும் இப்போதுக்கும் கணக்கு போடும்போது 10 வருஷத்துல 30 மடங்கு அதிகரிச்சிருக்கு. இது இந்தியாவினுடைய டிஃபென்ஸ் செக்டாரை பல மடங்கு அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதற்கு முக்கியமான காரணம், ஃபர்ஸ்ட் முக்கியமான ரீசன், பிரம்மோஸ் ஏவுகணையை நம்ம 2021 பிலிப்பைன்ஸுக்கு எக்ஸ்போர்ட் பண்ண ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணோம். அதனுடைய வேல்யூ சுமார் $375 மில்லியன் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது இப்போ ரீசெண்ட் டைம்ல தான் டெலிவரி கொடுத்தாங்க. இந்த மாதிரி நிறைய நாடுகள் பிரம்மோஸ் ஏவுகணையை ஆர்டர் செய்து கேட்டிருக்காங்க. Vietnam, UAE, Saudi Arabia, South Africa இந்த மாதிரி பல்வேறு நாடுகள் இந்தியாவிடம் பிரம்மோஸ் ஏவுகணையை வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆர்டர் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி பல்வேறு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவிடம் தேஜஸ் MK-1A அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த போர் விமானம் இந்தியா தயாரிச்சுட்டு வர்றாங்க. ஆக்சுவலா இந்தியாவுக்கே கணக்கு போடும்போது 180 போர் விமானம் தேவை. பட் இப்பவே நிறைய வெளிநாட்டு நாடுகள் அர்ஜென்டினா, பிலிப்பைன்ஸ், நைஜீரியா, எகிப்து போன்ற பல்வேறு நாடுகள் எங்களுக்கும் இந்த மாதிரி போர் விமானம் தேவை அப்படின்னு சொல்லி ஆர்டர் கேட்டிருக்காங்க. இந்த அளவுக்கு இந்தியாவினுடைய டிஃபென்ஸ் செக்டார்ல படு பயங்கரமா வளர்ச்சி உச்சகட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. இது இந்தியாவினுடைய வளர்ச்சியை பல மடங்கு உயர்த்தும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி. நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. Jai Hind.